இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கால்நடை வளர்ப்பில் தகவல் தொழில்நுட்பங்கள் குறித்து தேனி மாவட்டம் உழவர் பயிற்சி மையத்தின் இணை பேராசிரியர் மற்றும் தலைவர் Dr. S. SENTHIL KUMAR அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைய காலகட்டத்தில் தகவல் தொழில்நுட்பமானது அனைத்து வேளாண் பெருமக்களுக்கும் முறையான செய்திகளை கொடுப்பதில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இன்ஃபர்மேஷன் is our wealth என்று கூறக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு துறைகளிலும், குறிப்பாக கால்நடை துறைகளில் கரை மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, அதற்கு இந்த தொழில்நுட்பங்களுக்காக தகவல்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஊடகமாகவும் செயல்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வகையில் 2005ஆம் ஆண்டுகளில் சுனாமி என்று அழைக்கக்கூடிய ஒரு பேரலையானது இந்தியாவை தாக்கிய காலகட்டத்தில் World Bank of India Commonwealth of Learning இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் கிராம தகவல் மையத்தை ஏற்பாடு செய்தது. இந்த கிராம தகவல் மையமானது தமிழகத்தில் திருச்சி மாவட்டம், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டங்களில் செயல்பட்டன. இந்த தேனி மாவட்டத்தை பொறுத்தளவில் உப்புக்கோட்டை என்ற கிராமத்தில் இணையதளம் மூலமாக பண்ணையாளர்கள் தகவல்களை பெற்றுக்கொண்டனர். இந்த தகவல் மையத்தில் ஒரு கணினி அமைக்கப்பட்டிருக்கும். அதில் தங்களுடைய தேவைகளை, தகவல்களை அவர்கள் திறன்பட பெற்றுக்கொள்ளலாம். இவ்வகையில் இந்த தகவல் தொழில்நுட்பங்கள் வடிவமைக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் தொடுதிரை கணினி என்ற நாம் கூறக்கூடிய டச் ஸ்கிரீன் இன்ஃபர்மேஷன் சிஸ்டத்தையும் ஒரு தொழில்நுட்பமாக கொண்டு வந்தது. இந்த தொழில்நுட்பத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால், அனைத்து பயிற்சி மையங்களிலும் விரிவாக்க நிலையங்களிலும் இந்த தொடுதிரை கணினியானது அமைக்கப்பட்டிருக்கும். பண்ணையாளர்கள், வேளாண் பெருமக்கள், தொழில் முனைவோர்கள் அவர்கள் தானாகவே முன்வந்து அந்த திரையை தொடும்போது அவர்களுக்கு தேவையான பாடங்களையும் ஆலோசனைகளும் இந்த தொடுதிரை கணினி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம்.
அடுத்ததாக இதனுடைய சிறப்பு அம்சம், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் மூலமாகவும் அவர்கள் ரெக்கார்ட் பண்ணி வைத்துக்கொண்டு பிறகு அந்த கேள்விகளுக்கான பதில்களை அந்த விரிவாக்க மையத்தினுடைய வல்லுநர்கள் பதில் கூறி அவர்களுக்கு அனுப்புவார்கள். இவ்வாறாக அடுத்த தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக தற்பொழுது அனைத்து சிறு குறு வேளாண் பெருமக்கள் அனைவருமே பயன்படுத்தக்கூடிய ஆண்ட்ராய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயலி மூலமாக கால்நடை வளர்ப்பு சம்பந்தமான தகவல்கள் பரிமாறப்பட்டு வருகின்றன. அதனுடைய தொடக்கமாக விரிவாக்க கல்வி இயக்கத்தின் சார்பாக கறவை மாடு வளர்ப்பில் தீவனங்கள் எவ்வகையில் எந்த அளவில் ஒரு மாட்டுக்கு கொடுக்கலாம் என்று ஒரு செயலியும் இந்த பல்கலைக்கழகம் உருவாக்கியுள்ளது. அதை பற்றி நாம் கூற வேண்டும் என்றால், ஒரு மாடானது ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ அடர் தீவனம் தேவைப்படும், உலர் தீவனம் எத்தனை கிலோ தேவைப்படும் மற்றும் பசுந்தீவனம் எவ்வளவு கொடுக்கலாம் என்று அந்த செயலி மூலமாகவே பண்ணையாளர்கள் மிகவும் எளிமையாக தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயலியில் நாம் பதிவிறக்கம் செய்து தங்களுடைய மாடுகளுடைய உடல் எடையை நாம் அறிந்து கொள்ளலாம். குறிப்பாக உடல் எடையை அறிய வேண்டும் என்றால் மாட்டினுடைய நீள மற்றும் அகலங்களை நாம் பதிவு செய்தோம் என்றால் அது ஒரு வாய்ப்பாடு மூலமாக அந்த மாட்டினுடைய உடல் எடை வரும். அந்த உடல் எடைக்கு ஏற்றாற்போல் அந்த மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய பசுந்தீவனம், அடர் தீவனம், உலர் தீவனத்தினுடைய ஒரு நாளைக்கு கொடுக்கக்கூடிய தீவனத்தினுடைய அளவுகளை குறிப்பிட்டு கூறும். இதை மிக எளிமையாக வேளாண் பெருமக்கள் பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துவதனுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால், ஒரு மாட்டிற்கு இவ்வளவுதான் தீவனம் கொடுக்க வேண்டும் என்ற அளவு இருக்கிறது. அதன் காரணமாக தீவனத்தினுடைய செலவை குறைப்பதற்காக இந்த செயலியானது உருவாக்கப்பட்டது. அதை தொடர்ச்சியாக விரிவாக்க கல்வி இயக்கத்தின் சார்பாக பயனாளிகள் பயன்பெறும் வகையில் ஒரு ட்ரைனிங் கேலண்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு செயலியும் உருவாக்கப்பட்டது. அந்த ட்ரைனிங் கேலண்டரும் இப்போது தற்போது நடைமுறையில் உள்ளது. அதில் ஒவ்வொரு மாவட்டத்தில் இயங்கிக் கொண்டுள்ள விரிவாக்க மையங்களுடைய பயிற்சியினுடைய கேலண்டர்கள் அதில் இருக்கும். பண்ணையாளர்கள் அனைவரும் அதை தெரிந்து கொண்டு தொடர்பு கொண்டு அந்தந்த மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய பயிற்சிகளை தாங்களாகவே பங்கு பெற்று பயன்பெறலாம். ஆடு வளர்ப்பதற்கான ஒரு பிரத்யேகமான செயலியை தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகமும் நபார்டு நிதியுதவியுடன் 2019 அன்று உருவாக்கியது. அந்த செயலியுடைய சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால், பண்ணையாளர்கள் இந்த செயலியை TAMIL மொழி மூலமாகவும் ஆங்கில மொழி மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம். இந்த செயலியை பதிவிறக்கம் செய்வதற்கு மட்டும் நாம் ஆன்லைனில் இருக்கலாம். பதிவிறக்கம் செய்தது பிறகு நாம் ஆஃப்லைனிலும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த செயலியில் முதலாவதான சிறப்பு அம்சம் என்னவென்றால், தாங்கள் இந்த செயலியில் உள்ளே வரும்போது வாட்ஸ்அப் குரூப்பில் தாங்களாகவே எங்களுடன் இணைந்து கொள்வீர்கள். ஒரு ஆப்ஷன் இதில் உள்ளது. அடுத்ததாக ஒவ்வொரு காலகட்டங்களில், குறிப்பாக மழைக்காலங்களில் மற்றும் வெயில் காலங்களில், அதாவது கோடை காலங்களில் பண்ணையாளர்கள் என்னென்ன பராமரிப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இதில் செய்திகள் வெளியிடப்படும். அடுத்ததாக கேள்வி பதில்கள் என்ற ஆப்ஷன் இதில் வைக்கப்பட்டுள்ளது. நான்காவதாக இந்த பண்ணையாளர் ஒரு நபர் இதை பதிவிறக்கம் செய்த பிறகு அருகாமையில் உள்ள கால்நடை மருத்துவருடைய தொலைபேசி எண்கள், அதாவது அரசாங்கத்தினுடைய தொலைபேசி எண்கள் மட்டும் தாங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய வசதியும் இதில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலியில் வெள்ளாடு வளர்ப்பு மற்றும் செம்மறியாடு வளர்ப்பிற்கான தகவல்கள் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக வெள்ளாடுகளில் இருக்கக்கூடிய இனங்களை பற்றி நாம் படிக்க வேண்டும் அல்லது தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தாங்களாகவே நீங்கள் இனங்கள் என்ற ஆப்ஷனில் சென்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இனங்கள் என்னென்ன, அயல்நாட்டில் இருக்கக்கூடிய இனங்கள் என்ன, அதற்கான குணாதிசயங்கள் என்ன என்ற இதில் விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதனுடைய தொடர்ச்சியாக இனப்பெருக்க மேலாண்மை, பராமரிப்பு மேலாண்மை, நோய் தடுப்பு முறைகள், தீவனங்கள் எவ்வளவு அளவில் நம்ம கொடுக்க வேண்டும், அவர் எவ்வாறு பயிர் செய்வது, என்னென்ன தீவனங்களை நாம் பயிர் செய்யலாம் என்று அந்தந்த மாவட்டத்திற்கு ஏற்றவாறு நாம் இதில் தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ச்சியாக நோய்கள் மற்றும் பராமரிப்பு முறைகள், அதில் ஆடுகளுக்கான மூலிகை மருத்துவம், அதை தொடர்ச்சியாக கடனுதவி பெறுவதற்காக அணுக வேண்டிய முகவரிகள், எவ்வாறு கடனுதவி பெறலாம், அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கால்நடை சந்தைகள் எங்கெங்கெல்லாம் அமைந்துள்ளன என்று பல்வேறு அம்சங்கள் கொண்டு இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு ரத்தின சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் ஆடு வளர்ப்பிற்கான ஒரு விக்கிபீடியா என்று கூட நாம் கூறலாம். இவ்வாறு உள்ள ஆண்ட்ராய்டு மூலமாக உருவாக்கப்பட்ட செயலியை அனைத்து கிராமப்புற மக்களும் இதில் பயன்பெற வேண்டும். அடுத்ததாக இந்த பல்கலைக்கழகமானது மருத்துவத்துறையில், அதாவது கால்நடை மருத்துவத்தில் தடுப்பூசிகளுக்கான அட்டவணை செயல்படுத்தக்கூடிய ஒரு செயலியும் உருவாக்கியுள்ளது. இந்த செயலியும் கிராம மக்கள் பயன்பெறலாம். இவ்வாறாக தகவல்களை அனைத்தையும் இந்த தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் தொழில்நுட்பங்கள் மூலமாக கொடுத்துள்ளது. இதை வேளாண் பெருமக்கள் அனைவரும் பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற Dr. S. SENTHIL KUMAR அவர்களை 0948625839 93 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.